Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கோவக்காய் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல ஒரு இதாக, நம்ம குழந்தையெல்லாம் வந்து சின்ன பசங்க கோவக்காயே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவு, ரொம்பலாம் ஆயில் ஊற்றலை இந்த ஃப்ரைக்கு. இது மாதிரி நான்ஸ்டிக் தவா இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை சில்வர் மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நம்ம சமையலுக்கு என்ன ஆயில் நம்ம உபயோகப்படுத்துகிறோமோ அந்த ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கடுகு உளுந்த பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. கடுகு உளுந்த பருப்பும் போட்டாச்சு. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. ரெட் சில்லி ஒரு ரெண்டு கா இது போட்டுக்கோங்க. அதையும் போட்டாச்சு. நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வந்து இந்த கடுகு உளுந்தம் பருப்பு அது மாதிரி ரெட் சில்லியும் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து கருகக்கூடாது. அது மாதிரி அந்த கோல்டன் ப்ரௌனாக வரணும். இப்போ நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். அடுத்தது வந்து ஒரு வெங்காயம் சின்னதாக க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்குவோம். அடுத்தது வந்து நல்லா வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸில் உள்ள தக்காளி பழம் அதை வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்படி செய்கிறனால நம்ம குழந்தைய கோவக்காய் வந்து யாரும் சின்ன குழந்தையெல்லாம் சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப மருத்துவ பயன் இருக்குது, எண்ணற்ற சத்துக்களும் இருக்குது இதில். இதே மாதிரி நல்லா ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க. நல்லா நறுக்கிறது நல்லா ஸ்மால் சைஸாக ஸ்லைஸாக நல்லா பொடிசாக நறுக்கிக்கணும். இப்போ வந்து அந்த ஆயிலே நம்ம போட்டுருவோம் கோவக்காயை. இதில் நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம வந்து இதில் விடக்கூடாது. இந்த ஆயிலே தான் அந்த ஃப்ரை ஆகணும் நம்மளுக்கு. அப்போ தான் வந்து நல்ல ஒரு மொறு மொறுன்னு நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குவோம் ஒரு டைம். அடுத்தது வந்து கிண்டி விட்டாச்சு. அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் அளவு டர்மரிக் பவுட்ரு போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து சால்ட்டு கொஞ்சம் நம்மளுக்கு உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். அதையும் சேர்த்தாச்சு, உப்பும் போட்டாச்சு, சால்ட்டு போட்டாச்சு. அதையும் போட்டு நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அடுப்பு வந்து ஹையாக வைக்காமல் மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வந்து வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு ஆயிலும் நம்மளுக்கு ரொம்ப தேவையில்லை, நம்ம ஹையாகவும் வைக்கக்கூடாது, மீடியமாக தான் நம்மளுக்கு வந்து ஸ்டவ்வை வைக்கணும். அதையும் வச்சாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சுருண்டு நல்லா ஒரு மொறு மொறுன்னு வந்துருச்சு. நம்மளுக்கு வந்து இதே மாதிரி இருந்தால் நம்ம சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் ரொம்ப ஒரு சூப்பராகவே நல்லா இருக்கும் காம்பினேஷன் சாப்பிட்றதுக்கு. சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காய் இனிமேல் நம்ம பசங்க வேணானே சொல்ல மாட்டாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ப வந்து நல்லாவே வெந்து சுருண்டு வந்துருச்சு நம்மளுக்கு கோவக்காய். இப்போ நம்ம காரத்துக்கு வந்து தேவையான அளவு, நம்மளுக்கு உங்களுக்கு காரம் அதிகம் தேவைன்னா கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவு காரத்துக்கு மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி போட்டுக்கிட்டேன். வந்து நம்மளுக்கு சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்ல ஃப்ரையாக நல்ல ஒரு மொறு மொறுன்னு ஒரு டேஸ்ட்டான சூப்பரான சுவையான கோ கோவக்காய் ட்ரையான கோவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.